மாயே மாயே விஷ்ணு மயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் மாயன் மயல்ல தொடர்ந்து நவ கிரகங்களில் பலம் வாய்ந்த கிரகம் என்றெல்லாம் இல்லை, ஒவ்வொரு கிரகமுமே பலம் வாய்ந்து நம்முடைய விதியும் நம்முடைய கதியும் சரியாக அமையுமானால் அந்த கிரகம் நற்பலனை தர தயங்காது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், அதாவது என்னுடைய அனுபவத்தில் தேவகுரு கைவிட்டாலும் அசுரகுருவாக இருந்தாலும் அற்புதமான பலனை தரக்கூடிய ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இல்லறம் நல்லறமாக அமைந்தாலே போதும். அந்த வகையில பார்க்கும் பொழுது களத்திரகாரகன் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி மாயன் மயல்ல தொடர்ந்து பேசிட்டு வர காரணம் உங்கள் நலன் பொருட்டு தானே. தொடர்ந்து மாயன் மயனை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில என் அன்னை பிரத்யங்கிரா விஷ்ணு மாயனுடைய பரிபூர்ணமான ஆசி கிடைக்கணும்னு நான் மனதார பிரார்த்தனை பண்றேன். தொடர்ந்து மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரணும். காரணம், திருத்தணியில் அமைகின்ற அந்த பாதசனீஸ்வரர் ஆலயம் நல்ல முறையில் அமைவதற்கு நீங்கள் செய்கின்ற சப்ஸ்கிரைப் ஒவ்வொரு செங்கற்கள் மாதிரி அந்த முழுமையான சனி பகவானுடைய அருளும் இறை அருளும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அந்த வகையில பார்க்கும் பொழுது களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பயிற்சி, இந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அதாவது குறுகிய காலம்தான், முப்பத்தைந்து நாட்களாக இருந்தாலும் கூட நம்முடைய வாழ்வில் இழந்ததை திரும்ப தருவதோடு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நிம்மதிக்கு சந்தோஷத்துக்கு காரணம் யாருன்னா சுக்கிரன் தான். அது மட்டும் கிடையாது, இந்த களத்திரகாரகன் சுக்கிரன் பயிற்சியாகும் பொழுது மற்ற கிரகங்களோட நம்ம நிலையையும் பார்க்கணும். அந்த வகையில பார்க்கும்போது கன்னி ராசியின் அதிபதியான புத பகவானும் கன்னி ராசியிலே தான் இருக்கின்றார்கள். அது மட்டும் கிடையாது, செவ்வாயை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் இருக்கின்றார். பலம் வாய்ந்த புரிந்து கொள்கின்ற ஒரு கரகத்தன்மையுடைய செவ்வாயோ துலாம் ராசியில் இருக்கின்றார். யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் கும்பராசியிலே இருக்கின்றார். அதே நேரத்தில் பார்த்தா மீனராசியில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். குரு பகவான் மிதுன ராசியிலே இருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில முக்கியமானதுதான் சுக்கிர பகவான் சிம்ம ராசியிலே யாரோடு இருக்கின்றார்? கேதுவோடு இருக்கின்றார். சிம்ம ராசியில் இருந்த சூரிய பகவான் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விட்டார். இப்போ களத்திரகாரகன் சுக்கிரன் அந்த கேது அங்கு இருக்கின்றார். எங்கு இருக்கின்றார்? சிம்ம ராசியில் இருக்கின்றார். சிம்ம ராசியில் இருக்கும் பொழுது இந்த க களத்திரகாரனாகிய சுக்கிரனுடைய சுக்கிரனுடைய பயிற்சி நடக்கிறது. அற்புதம் என்றுதான் சொல்லுவேன், அற்புதம் என்று சொல்லுவேன். இது பன்னெண்டு ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். எல்லாம் வல்ல என் தாய், திரும்பவும் ஒரு முறை சொல்கின்றேன், ஒரு நல்ல ஒரு எங்கோ ஒரு மூலையிலிருந்து ஒருவர் நீங்க நல்லா இருக்கணும்னு சொல்றாங்க இல்லையா, அதுவே பெரிய வகை. அந்த வகையில பார்க்கும் போது இந்த பிரத்யேகரா உபாசகன், விஷ்ணுமாயா சேவகன், இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில எல்லா நலமும் பெற்று நிம்மதியான ஒரு வாழ்வு வாழ்வதற்கான அருமையான ஒரு வாய்ப்பை தரணும்னு நான் பிரார்த்தனை பண்றேன். கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான பயிற்சிங்க. ஏற்கனவே குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சியோடு சனி பகவான் வக்ர நிலையை நாம் பார்த்தோம். எந்த விதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சந்திக்க முடியாத நிலைதான் கும்பராசிக்கு. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூணு நாலு, சதயம் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு. இந்த சுக்கிரனுடைய பயிற்சி எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். காரணம் என்னன்னா, களத்திரகாரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் பார்த்தீங்கன்னா சிம்மராசியில கேதுவோடு சென்று சந்திக்கின்றார். இந்த சூழ்நிலை நல்ல மாற்றத்தை தருமா என்பதைத்தான் நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கிறோம். கும்பத்தில் இருக்கக்கூடிய அவிட்டம் மூணு நாலு, சதயம் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு. கும்பராசியில் இருக்கக்கூடிய சதயம், கும்பராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை தான் களத்திரகாரகன் சுக்கிரன் கேதுவோடு இணைந்து உங்களுக்கு தரப்போகின்றார். அதே நேரத்தில் குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகளும் சரி, குழப்பங்களும் சரி, படி படியாக குறைவதை இந்த காலகட்டத்தில் நீங்க பார்க்கலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி பெரிய வெற்றிகளையும் நல்ல சந்தர்ப்பங்களையும் வழங்குகின்ற ஒரு அருமை. சிலருக்கெல்லாம் வெளிநாடு யோகம் கிட்டாமலே போயிருக்கும். வெளிநாடு செல்வதற்கும் வெளி மாநிலங்களில் சென்று வெற்றியை நோக்கி நகர்வதற்கும் புதிய தொழில் முயற்சி ஈடுபட்டால் அந்த புதிய தொழில் முயற்சி நல்ல முறையில் நடப்பதற்கும் அருமையான சந்தர்ப்பம் இந்த காலகட்டம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் எந்த முயற்சி எடுத்தாலும் கொஞ்சம் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுங்கள். அதே நேரத்தில் எடுக்கின்ற முயற்சியில் வெற்றியை தருவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை சுக்கிரன் அமைத்து தருவார். போட்டி போட்டி பொறாமைகள் இருந்தாலும் கூட அந்த போட்டி பொறாமையில் இருந்து நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். குறிப்பாக சொல்ல போனோம்னா இந்த களத்தகாரன் சுக்கிரனுடைய பயிற்சி திருமண வாழ்வு, அந்த திருமண வாழ்வுல காதல் திருமணமா இருந்தாலும் பொது பெரியவ பார்த்து வைத்த திருமணமாக இருந்தாலும் நல்ல முறையில் நடப்பதற்கும், கணவன் மனைவி உறவுல இருந்து வந்த சின்ன சின்ன உரசல்கள், சின்ன சின்ன பிரச்சனைகளை எல்லாம் குறைவதற்கும் அருமையான சந்தர்ப்பம். என்னுடைய அனுபவத்தில் ஒரு மனிதன் எவ்வளவு பெரிய வெற்றியை பெற்றாலும் பொன்னையும் பொருளையும் ஈட்டினாலும் கூட முடிவு குடும்பம் தான். அந்த குடும்பத்தை விட்டு சிலரெல்லாம் பிரிந்து இருப்பார்கள், சிலரெல்லாம் தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்திருப்பார்கள். அந்த நிலை மாறி குடும்பத்தோடு ஒன்று சேர்கின்ற அருமையான சந்தர்ப்பத்தை சுக்கிரன் அமைத்து தருவார். அரசு துறையில, ஆன்மீகத்துல, பொதுத்துறையில வேலை செய்பவர்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் கைப்பிடிக்க வேண்டும். நீங்கள் இந்த நீங்கள் பேசுகின்ற பேச்சாகட்டும் உங்கள் செயலாகட்டும் அது நன்மையாக இருந்தாலும் பிறருக்கு உதவக்கூடியதாக இருந்தாலும் கூட அது உங்களுக்கு எதிராக திரும்பக்கூடிய சந்தர்ப்பம் உண்டாகும். அதே நேரத்தில் வாழ்க்கையில பெரிய பிரச்சனைகள் தீர்கிற ஒரு சந்தர்ப்பம் இது ஒன்றுதான். இந்த சுக்கிரனுடைய பயிற்சியில வாழ்க்கையில உங்க வாழ்க்கையில நீண்ட காலமாக நீடித்து வந்த பிரச்சனைகள் தீர்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை களத்திரக்காரர்கள் சுக்கிரன் அமைத்து தருவார். வாழ்க்கையில தவறான புரிதல்கள் ஏற்படலாம் என்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. அதே நேரத்துல அறிமுகம் இல்லாத மனிதர்களோட தொடர்போ, அறிமுகம் இல்லாத மனிதர்களோட அந்தரங்களை பகிர்ந்து கொள்வதோ கொஞ்சம் கவனம். நீண்ட தூர பயணங்கள் செய்யும் போது ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யுங்கள். முடிந்தவரை இரவு நேர பயணங்களில் தவிர்த்து கொள்வதும், வண்டி வாகனங்களில் பயணப்படும் போது எச்சரிக்கையாக இருப்பதும் இந்த காலகட்டத்தில் சிறப்பு. ஒரே ஒரு சொல்றேங்க, ஆற்றில் போட்டாலும் அளந்து போடு என்பதை போல கொஞ்சம் உங்க வாழ்க்கைக்கு கொஞ்சம் கொஞ்சம் சேமிப்பை வைத்துக் கொள்ளுங்க. சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிலம், அந்த இட சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகள் தீர்வதற்கான அருமையான சந்தர்ப்ப சமயம். வம்பு வழக்குகளிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு நல்ல மாற்றத்தை நோக்கி நகரக்கூடிய அருமையான சந்தர்ப்பம் இந்த களத்திரக்காரகன் சுக்கிரனுடைய பயிற்சி. அது மட்டும் கிடையாது, உதவி செய்வதற்கு யாரும் இல்லையே என்று கலங்கிய உங்களுக்கெல்லாம் அந்த உதவிகரம் ஈட்டுவதற்கான யாரோ அறிமுகம் இல்லாத மனிதர்கள் கூட உதவி செய்வதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். அதே நேரத்தில் ஒரு திட்டத்தில் அல்லது ஒரு முதலீடு செய்வதில் அவசரப்பட வேண்டாம், ஆற போடுங்க. அதே நேரத்தில் இந்த காலகட்டத்தில் வெற்றியை நோக்கி நகர்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். தவறாமல் அதை தவற விட்டு விடாதீர்கள். என்னுடைய அனுபவத்தில் களத்திரக்காரர்கள் சுக்கிரன் கும்பராசிக்கு இதுவரை எந்த விதத்திலும் பலன் தரவிட்டாலும் கூட இந்த பயிற்சி காரணம் அவர் இருக்கின்ற இடம் சிம்மம், அவர் சந்திப்பதோ கேது. ஆக நல்ல மாற்றத்தை, நிறைய அனுபவங்களை சந்தித்து விட்டீர்கள், நிறைய ஏமாற்றங்களை சந்தித்து விட்டீர்கள், நிறைய துரோகங்களை சந்தித்து விட்டீர்கள். அது ஒரு பாடத்தை, அந்த பாடத்தை கற்றுத்தருகின்ற ஒரு ஆசானாகத்தான் களத்திரக்காரர்கள் சுக்கிரன் உங்களுக்கு இருக்க போகிறார். எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். எந்த பிரச்சனைகள் வந்தாலும் தலைக்கு மேல் வந்தது தலைப்பாகையோடு போச்சு என்பதை போல அந்த பிரச்சனைகள் படி படியாக குறைவதையும், கடந்த கால கசப்புகளும் வேதனைகளும் மறந்து எதிர்கால நிம்மதியான ஒரு வாழ்வு அமைவதற்கு அருமையான சந்தர்ப்பம் களத்திரக்காரர்கள் சுக்கிரன். தெய்வ பலம் மட்டும் சற்று ஒரு படி மேலே இருந்துச்சுன்னா, தெய்வ பலம் மட்டும் துணை இருந்து விட்டாலே இந்த காலகட்டத்தில் இந்த முப்பத்தைந்து நாட்கள் கும்பராசிக்கு ஒரு பொற்காலம், நற்காலம். நீங்கள் செய்ய வேண்டியதே ஒன்றே ஒன்றுதான். அருகம்புல் மாலை மகா கணபதிக்கு சாத்தியோ, அருகம்புல் கொண்டு அவருக்கு அர்ச்சனை செய்தோ, அவரை மனம் முழுக பிரார்த்தனை செய்தாலே போதும். கும்பராசிக்கு இந்த களத்திரக்காரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பயிற்சி நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடியதாக தான் இருக்கும்.